சும்ம அவ்ரஸ்னல் கிதாப அல்லதீன ஸஃபைனா மின் இபாதினா. அந்த ஆயத்துல தஃப்சீர் எடுத்து பார்த்தா அல்லாமா அமீன் ஷின்கீத்தி அவருடைய அல்வாஉல் பயான்ல அருமையான ஒரு தப்சீர் அதுக்கு கொடுத்திருக்கிறார். யார் இந்த குர்ஆனை எடுக்கிறாரோ அவர் ஹாஃபிலாக இருக்கட்டும், காரியாக இருக்கட்டும், முஃபஸ்ஸிராக இருக்கட்டும், இந்த குர்ஆனுடைய இல்ம படித்த பிறகு அவங்க மூணு வகையாக பிரிஞ்சு போறாங்க. ஒரு கூட்டம் ஓதினபடி வாழ்க்கையே இல்லை, குர்ஆன் எங்கேயோ அவர் எங்கேயோ. அல்லாஹ் இவர்களை சொல்றான், தனக்கு தானே அநியாயம் செஞ்சு கொண்டவர்கள். ஃபமின்ஹும் ஸாலிமுன் லினப்சி. இரண்டாவது ஒரு கூட்டம், அவங்க நல்லதையும் செய்து கொள்றாங்க, பாவத்தையும் செய்து கொள்றாங்க. இவங்களை நடுத்தரமான ஆட்கள்ங்கிறான். வமின்ஹும் முக்தசித். மூணாவது ஒரு கூட்டம், அல்லாஹ்ட பெரிய ஃபضல அடைஞ்சவங்க குர்ஆனிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு போறாங்க. சொன்னோம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி அவங்க வாழ்ந்து கொண்டு போறாங்க. வமின்ஹும் சாபிகும் பில் கைராத், நன்மைகளில் முந்திச் செல்பவர்கள். அந்த முசாபகா ஆக முக்கியம். சாபிகும் பில் கைராத் பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்ட அனுமதி கொண்டு அவன் கிருபையை கொண்டு நன்மைகளில் முந்திச் செல்பவர்கள். குர்ஆனோடே வாழ கிடைக்கிறது, அது பணம் கிடைக்கிற மாதிரி அல்ல, சொத்து கிடைக்கிறது மாதிரி அல்ல, அது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள். ஸாலிக ஹுவல் ஃபضலுல் கபீர், அது ஆகப்பெரிய ஃபضல். இது கங்கிட்டு தான் விஷயமே இருக்கு. இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஜன்னாத்து அத்னின் யத்ஹுலூனஹா, அதுன் என்ற சொர்க்கத்தில் இவங்க எல்லாரும் நுழைவாங்க. அமல் செஞ்சவங்க மட்டுமல்ல, குர்ஆனை சுமந்து மூன்று பிரிவாக பிரிந்தார்களே, இந்த மூன்று சாராரும் இறுதியில் சில நேரம் தண்டிக்கப்படலாம், மன்னிக்கப்படலாம். இந்த மூன்று சாராரும் இறுதியிலே ஜன்னத்துல் அதுன்ல நுழைவாங்க. அந்த முஃபஸ்ஸிர் எழுதுகிறார், இந்த யதுஹுலூனஹால உள்ள வாவ் இருக்குதே, எவ்வளவு பெருமதியான வாவண்டா, துக்தபு பிமா இஸ்ஸஹப், அது பொன் எழுத்துகளால் எழுதப்படுமாம். அந்த வாவுதானாம் காட்டுது அவ்வளவு ஹாஃபில்களும் சொர்க்கம் போவாங்க. ஜம்உடைய வாவது.
சரி, எல்லாரும் தானே சொர்க்கம் போறாங்க, அவங்க மட்டும் போறாங்களா? இல்ல, அல்லாஹ் சிறப்புகளோட சொல்றான். அவங்கள சும்மா சொர்க்கத்துக்கு அனுப்புறல்ல, அவர்கள் எப்படி சொர்க்கம் போவாங்க? யுஹல்லவுன ஃபீஹா மின் அஸாவிர மின் ذهب வலுலுஆ. அவர்களை ரப்பு காப்பு அணிவித்து சொர்க்கம் அனுப்புவான். அது தங்கத்தில் உண்டான காப்பு, முத்துகளால் உண்டான காப்பு. இந்த ஆபரணங்களை எல்லாம் அணிவித்து ரப்பு அவர்களை கௌரவமாக சொர்க்கம் அனுப்புவான். இந்த பாதை நஷ்டப்படாத பாதை. மற்ற பாதைகளுக்கு உத்தரவாதம் இல்லை, இந்த பாதைக்கு உத்தரவாதம் இருக்கு. குர்ஆனுடைய பாதை.